வந்து நமக்கு வந்து மலம் கழிக்கிறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆசன பயிற்சி. அதாவது உடம்புல இருந்து மலம் சரியாக வரலைனாலும் சரி, இல்லை கேஸ் சரியாக வரலைனாலும் சரி, இல்லை யூரின் சரியாக வரலைனாலும் சரி, இல்லை உடம்புல வேர்வையே வரலைனாலும் சரி, அப்போ இந்த திட திரவ வாயு கழிவுகள் வரலைன்னா இந்த ஒரு ஆசனத்தை நம்ம ப்ராப்பராக செஞ்சாலே போதும், கலகல கலகலன்னு வந்துடும். இதை மெயினாக நம்ம செய்ய வேண்டியது எப்போன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே மலம் கழிக்கிறதுக்கு முன்னாடி செய்யணும். காலை அப்படி தூக்கி வச்சுக்கணும், பாதத்தை தூக்கி வச்சுக்கிடணும். கவனம் எங்கே இருக்கணும் அப்படின்னா மலத்துவாரத்தில் இருக்கணும். கவனம் மலத்துவாரத்தில் இருக்கணும். இங்கே பாருங்கள், பாதத்தை கீழே வச்சுருக்கிறீங்க, கவனம் மலத்துவாரத்தில் இருக்கணும். இதை என்ன செய்யணும்னா, மூச்சை இழுக்கும்போது மலத்துவாரத்திலிருந்து பிராணனை அப்படியே பெருங்குடலுக்கு ஏற்றி அதே வேகத்தில் மலக்குடலை கீழ் நோக்கி தள்ளணும். எல்லாமே பாவனை தான். இப்போ பாருங்கள், மலத்துவாரத்தில் கவனம் இருக்குது, மலக்குடலில் மேலே ஏற்றணும், வேகமாக கீழே இறக்கணும். புரியுதா? மலத்துவாரத்தில் கவனம் இருக்கணும். மூச்சை வந்து மலக்குடலில் மேலே அழுத்தமாக மேலே ஏற்றி சரட்டுன்னு கீழே இறக்கணும். அப்படி இறக்கும்போது என்ன ஆகும்னா, மலம் வந்து கல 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 கலகலன்னு வெளியே தள்ளிடும்.